நாம் பாவிகளாக இருந்த போதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம் மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ரோமையர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதியா இருந்தார் ஆபிரகாம் லிங்கன். இவர் பாத்தீங்கன்னா இந்த நியூ ஓர்லைன்ஸ் இந்த பகுதியில இந்த கருப்பு இனத்தவர்கள் அல்லது நீக்ரோக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களே அந்த இனத்தாருடைய அந்த அடிமை நிலை வாழ்வு இவர் ரொம்ப பாதிச்சுது. அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு கட்டத்துல இவர் ஜனாதிபதி ஆன உடனே இவர் வந்து அவங்களை வந்து அந்த விடுதலை செய்வதற்கான எல்லா சட்டங்களையும் முதல் கையெழுத்துல போட்டு அவங்க விடுதலை செஞ்சுட்டார். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கட்டத்துல ஆபிரகாம் லிங்கன் மரித்து போறாரு இல்லையா? மரித்து போன பிறகு அவருடைய மரண அடக்கத்துக்கு வந்த ஒரு நீக்ரோ இனத்தின் தாய் தன் மகனை தோள் மீது சுமந்து அவருடைய அந்த சவப்பெட்டியை காட்டுகிறார். காட்டி சொல்றாங்க, பார் மகனே பார், உனக்காக எனக்காக நம் இனத்துக்காக அநியாயமாய் ஒருவர் மரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இது ஒரு சின்ன நிகழ்வு தான். ஆனால் ஒரு ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக ஒருவர் அநியாயமாய் மரித்த மரித்தார். இப்போ உலகம் அனைத்தும் இருக்கிற ஒட்டுமொத்தமான மக்களுடைய வாழ்விலை விடுதலை கொடுப்பதற்காக, மீட்பை கொடுப்பதற்காக, பாவத்திலிருந்து அவங்களை வெளியில கொண்டு வருவதற்காக கடவுள் நான் தம்முடைய ஒரே மகனை நமக்காக கொடுத்தார். அந்த கடவுள் அவருடைய அன்பை நம் மீது பொழிந்தருளினார். இப்போ அவருடைய மரணத்தினாலே, இயேசுவினுடைய மரணத்தினாலே, அவருடைய ரத்தம் சிந்ததினாலே நாம் எல்லாரும் மீட்கப்படுகிறோம். அதான் நிசான் மாதம் பதினான்காம் தேதி இந்த பாஸ்கா விழா ஆரம்பிக்கப்படுகிறது. மாலை ஆறு மணியிலிருந்து மறுநாள் காலை ஆறு மாலை ஆறு மணி வரையிலும். ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த பாஸ்கா விழா கொண்டாட்டத்துக்கு முன்பதாகவே அவர் மரித்து விட்டார். எல்லாவற்றுக்கும் மேல பாத்தீங்கன்னா அந்த பதினெட்டு மணி நேரம் அந்த சிலுவை பாடுகள் எவ்வளவு வேதனை, அந்த நிந்தைகளெல்லாம் நமக்காக ஆண்டவர் அந்த சிலுவைகளை சுமந்து கொல்கதா மலைக்கு செல்கிறார். கடைசி வரையிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் இந்த சிலுவை மரணத்திலிருந்து அவர் வெளியில வந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. கடவுளுடைய அந்த சித்தத்திற்கு, தம்முடைய சந்தையினுடைய சித்தத்துக்கு அவர் தன்னை கையளித்தார், ஒப்பு கொடுத்தார். இதுதான் இதன் ம தன்னுடைய மரணத்தின் வழியாய்தான் உலக மக்கள் மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அதை சுமந்தார். இப்ப அதுல பாத்தீங்கன்னா, அதாவது யூதாஸ் காட்டி கொடுப்பதற்கு முன்பதாகவே இவர் எதிர்கொண்டு போய் யாரை தேடுகிறேன்னு சொல்லி தானாக அங்கே ஒப்புரவாங்க கொடுக்க தன்னை கையளிக்கின்றார். அப்போ யாருக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கல, தானாக வலிந்து சென்று ஆண்டவர் அன்றைக்கு ரோம வீரருடைய கரங்களிலே தம்மை அர்ப்பணித்தார். அது மட்டுமல்ல, ஒவ்வொன்றையும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் தானாக இதை செயல்படுத்துகின்றார். பிதாவினுடைய சித்தத்தை பூமியில நிலைநாட்டுகிறார். சிலுவையில மொழிந்த அவருடைய அந்த ஏழு வார்த்தைகள் என்பது ஒருவேளை இது நீண்ட நீண்ட அருளுரைகளாக ஒவ்வொரு வருஷமும் நம்ம இதை குறித்து தியானித்து வருகிறோம். நிறைய விஷயங்கள் நமக்கு அது புதிரா புதிராகவே இருக்கிறது. ஆண்டவர் எவ்வளவு பெரிய மறை உண்மைகளை நமக்கு சிலுவையில நமக்கு சொல்லியிருக்கிறார். இன்னொன்று அதுல பாத்தீங்கன்னா முதல் மூன்று அது கடவுளிடம் பேசுகின்றார். அடுத்ததாக மனிதர்களுக்காக ஒரு மூன்று வார்த்தையை பேசுகிறார். தனக்காக ஒன்று மட்டும் தாகமாய் இருக்கிறேன் என்று மட்டும் நம்ம ஆண்டவர் நம்ம எடுத்து அவருக்காக பேசுகின்றார். அதை கூட நம்ம பல நேரங்களில் தவறாக சொல்லிவிடுவோம். என்ன தாகமா இருக்கிறார், ஆத்தும தாகமா? இல்லை, நிச்சயமாக ஆண்டவர் ஒரு மனிதனாக இருந்து மரித்தார், அடிக்கப்பட்டார், கா நொறுக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார். அப்ப மனிதனாக இருந்த ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர் பண்ணார். அப்போ நிஜமாகவே அவருக்கு உடலிலே நீர் வேட்கை இருந்திருக்கிறது, தாகம் இருந்திருக்கிறது. அப்படி இதெல்லாம் நாம் சிந்தனை செய்து ஒரு மனிதனாக அவர் மரித்ததை நாம் வந்து அந்த இடத்துல சொல்ல வேண்டும். அங்க இறைத்தன்மை அல்ல. ஒரு மனிதன் எப்படியெல்லாம் துன்புற வேண்டும் அத்தனையும் அவமானங்களையும் ஆண்டவர் சுமந்தார். இயேசு நமக்காக அங்க பாடுகளை பட்டார். ஆகவே நாமும் ஆண்டவருடைய கரங்களிலே இந்த புனித வெள்ளியை நாம் கொடுப்போம். ஒவ்வொரு வருஷமும் நம் வாழ்க்கையில இதுல எந்த காலங்கள் வந்து போகிறது. ஒருவேளை அந்த பழைய மாற்றத்திலே பழைய மனிதராகவே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நமக்குள்ளாய் ஒரு மாற்றம் ஆண்டவர் நம்ம எடுத்து எதிர்பார்க்கிறார். நம்மை கையளிப்போமா? இந்த லெந்து காலத்திலே நாம் கடந்து வந்த நாம் இதனுடைய நிறைவான இந்த அருமையான இந்த புனித வெள்ளியை நாம் வந்து இயேசு நமக்காக மரித்தார் என்பதை நாம் நினைத்து நாமும் இயேசுவை போல பிறருக்காய் வாழ நம்ம அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, புனித வெள்ளி அனுசரித்து வருகிற நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். ஒவ்வொன்றின் வழியாக நீர் எங்களோடு இடைப்பட்டு பேசும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.